கனடாவில் குரங்கு இல்லை, மீசாலையிலிருந்து கொஞ்சம் குரங்குகளை இங்கே இறக்கி விட்டால் நல்லா இருக்கும் போல கிடக்கு. எங்களுக்கு மெரணை தான் பிரச்சனை. மெரணாக்கி வைத்தியம் கண்மணி தான். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அங்கே கொடிகாமம் அந்த பக்கங்கள்ல எல்லாம் வந்து குரங்கு தொல்லையாம. கனடாவில் இங்கே நாங்கள் கனவேர் குரங்குகள் மாதிரி இருக்கிறோம். அங்கே மீசாலையில் கன குரங்கு துரத்துறதுக்கு மக்கள் படாத பாடு வரையினோம். அப்போ கனடா குரங்கெல்லாம் நாங்கள் அங்கே போனால் மீசாலை குரங்கெல்லாம் ஓடி ஒழிச்சிருமா. அது மீசாலை இல்லையா? கண்மணி இருங்க. இந்த மீசாலை ராஜேந்திரன் சொல்லி நான் வீடியோ போட்டது இருக்குல்ல, அவருக்கு சும்மா அவருக்கும் தெரியும் நான் படி தான் போடுறேன்ட்டு, எனக்கும் தெரியும். அதனால் சிக்கல் ஒன்றும் இல்லைன்னு. அவர் புலம்பெயர்ந்த நாடு ஒன்றில் இருந்துட்டு அங்கே ஊரில் போய் இருக்கிறார். அப்போ இங்கே கன பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும் கொண்டு போட்டு தான் நான் அவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், அதாவது எல்லாரும் அவர் ஒருக்க பார்க்கட்டும் கொண்டு போட்டு தான் நான் போட்டது. அவருக்கு நான் ஒரு பெரிய சூடான சொல்லோ அப்படி எதுவும் பாவிக்கலை. சும்மா தான் நான் சொல்லியிருந்தேன். நான் இப்படி ராஜேந்திரனை அங்கே அவர் சும்மா போடுவார், ஏதோ வீடுகள் விற்க இருந்தால் ஒன்றை அமுக்குங்க கொண்டு தான் போடுவார், அழுத்துங்க கொண்டு போட மாட்டார். இலக்கம் ஒன்றை அழுத்தவும் அப்படி எல்லாம் சொல்லுவேன். அப்படி சொல்லாமல் அமுக்கவும் உண்டு. அமுக்குறேன்டா ஆக்கில் தண்ணிக்குள்ளே போட்டு அமுக்குறேன். இப்போ நேற்று ஒரு தம்பி ஒரு ஆள் அவர் எடுத்து சொன்னார், அண்ணா நீங்கள் அவரை மீசாலை அண்ணன் என்று கூப்பிட்றீங்க, அவர் மீசாலை இல்லை, கொடிகாமத்தில் எருவன் என்று சொல்லி ஒரு ஊர்லான் இருக்கிறார், உதவிகள் எல்லாம் செய்கிறார், அப்படி இப்படி எல்லாம் சொன்னார். அப்போ நான் என்னத்துக்கு சொல்கிறேன்னா, இங்கே நிறைய பேர் அவற்றை வயசுல எல்லாம் இருக்கிறோம். அப்போ எங்கே செய்கிறது என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறோம். அப்போ இங்கே அதுகளால் பல சிக்கல்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அப்படியெல்லாம் இங்கே இருந்து சிக்கல் பட்டு கொண்டு இல்லாமல் அங்கே போய் நல்லா வாழலாமன்றது தான் நான் நெடுகலம் எடுத்தோன்னே அவற்றை காணொலிகளெல்லாம் காலையில் பார்க்குறது. அவர் ஒரு நல்ல ஒரு வீடியோகிராஃபர். வீடியோகிராஃபர்னால் ஒளி ஓவியர்னு சொல்கிறது தமிழில். கண்மணி வாரீங்களா? யாருங்க இதை போட்டேன் ஓடுறேன், எங்கடி ஓடுறேன் நான் தாள் போட்டேன். ஆ ஒளி ஓவியர்னு சொல்கிறது. மற்றது நல்ல இயற்கையாக விரும்புகிற ஒரு ஆள், நல்லா இயற்கையை விரும்புகிற ஒரு ஆள். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர்களுக்கு எல்லாம் போய் கேணியல் குளங்கள் எல்லாம் எடுத்து படம் போடுவார் மனுஷன். மற்றது நாலஞ்சு கறிகளோடு எல்லாம் சமைச்சு சாப்பிடுவார். அங்கே ஒரு நாலு நாய் வளர்க்குறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக. எனக்கும் இந்த நாய்கள் பிராணிகள்னு சொல்லி சொன்னால் நல்ல விருப்பம். அப்போ நான் அந்த இடத்துல அவற்ற இடத்துல என்ன வச்சு பார்க்குறது மாதிரி தான் நான் பார்க்குறேன். காலையில் நான் ஊருக்கு போய் அவர் இப்படி ஒரு வாழ்க்கை கொண்டு வாழணுமெண்டா அப்படியெல்லாம் செய்வேன்னு போட்டு தான் நான் பார்க்குறது இதுன்றது. அவரை போய் பாருங்கள். அவர் ராஜ இந்திரன் அண்டு இருக்கிறார் நினைக்கிறேன். நல்ல காணிகள் ஒளிகள் எல்லாம் போடுவார், இயற்கையை பற்றி போடுவார். அங்கே இருக்கக்கூடிய மீசால சின்ன ஒரு சந்தையோ அப்படியான இடமெல்லாம் போடுவார். அந்த கிராமத்தில் புல்வெளியல் அது இதெல்லாம் போடுவார். இப்போ அண்மையில் குரங்கு திரத்துற ஒரு பிரச்சனை ஒன்று போயின்னு இருக்கு அவருக்கு. அங்கே நிறைய குரங்குகள் இருக்குது போல இருக்குது. அதை அப்படி குரங்குக்கு வேலி போடுறது, வலையை போடுறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறார். அதனால் அவரோட ஒரு நான் ஒரு நாளும் ஒரு சுடு சொல்லும் பேசி போடையில் சும்மா அவர் இப்படி இதை விற்கிறேன்டா, வீடு விற்கிறார்கள் ஒன்றே அம்மா அம்மா அமுக்குங்கோ, ஆட்டோ விற்கிறார்கள் ரெண்டே அமுக்குங்கோ, கார் விற்கிறார்கள் மூன்றே அமுக்குங்கோ, எதுவுமே விற்க இல்லாதார்கள் எதையாவது அமத்துங்கோ அமுக்குங்கோன்னு தான் சொன்னார். அப்போ நான் சும்மா படிக்கு இங்கே கனடாவில் வந்து பொருளாதாரம் படு வீழ்ச்சியாக இருக்குது. அப்போ இங்கே வந்து இந்த வீடு விற்பனை முகவர்கள், உரிமம் எடுத்த வீடு விற்பனை முகவர்கள்லாம் நாங்கள் சும்மா படுத்திருக்கிறோம். அங்கே சும்மா இருக்கிற அண்ணாச்சி நீங்கள் வீடு விற்று சும்மா கலக்குறீங்களேன்னு சொல்லி சும்மா பாடி தான் நானும் போட்டது. அவரும் திரும்பி அதுக்கு போட்டிருந்தவர். மற்றும்படி ஒரு சிக்கலும் இல்லை, ஒன்றும் இல்லை. கனடாவில் இன்றைக்கு சுழியத்துக்கு மேலே மூன்று பாகை செல்சியஸில் போகுது. அதாவது சுழியம்னு சொன்னால் சைவர்னு சொல்லுவேன், அது உறை நிலைக்கு வருமே, அதுக்கு மேலே இன்றைக்கு வந்துட்டுது. அப்போ இந்த ரோட்டெல்லாம் தண்ணியும் சகதியும் மாதிரி இருக்கிற மாதிரி, அது ஸ்லஷ் என்று சொல்லுவீனா அது மாதிரி இருக்குது. கொஞ்சம் கரைய ஆரம்பிச்சிருக்கு. வாரக்கிழமை சுழியத்துக்கு மேலே ஏழு பாகை செல்சியஸுக்கு போகுது. அப்போ எல்லோரும் பார்த்தோன்னே உடனே கரையுமெண்டா இப்போ கரையாது. இனி இனிதான் வசந்த காலம் விரைவாக வரலாம். சில நேரம் சில நேரம் திரும்பவும் சின்னவெல்லாம் அடித்து கொட்டி பனியெல்லாம் அடித்து கொட்டி இதெல்லாம் ஒரு பருந்து ஒன்று வந்து நிற்கிது. அதான் கண்மணி பார்க்குற பருந்து வந்து சின்ன ஒரு சிட்டுக்குருவியை பிடிக்கிறதுக்கு வந்தது. எங்களை கண்டோன்னே விட்டுட்டு ஓடிட்டுது. அதுதான் மேலே மரங்களில் நின்று, இப்போ மரங்களில் இலி இல்லை பாருங்க, நின்று கத்தி கொண்டு இருக்குது. இப்போ கண்மணி துரத்துறா, அடியை நீ அதை பருந்து துரத்தி பிடிக்க மாட்டாடி வாடி, அது மேலே ஏறிட்டு. ஆகையால மக்களே, வாழ்தல் இனிது, நாமார்க்கும் குடியிலும் நம்ம நெஞ்சோம்.